வணக்கம், இது நம்ம சேனலோட ஒரு வீடியோ. அழகா தனிமையில் இருக்கிற ஒரு லைப்ரரிக்குள்ளே வேலை செய்கிறவங்க அந்த லைப்ரரி போகும் வரைக்கும் பாட்டு கேட்டுட்டு போகிறாங்க. லைப்ரரி கதவை திறந்த உடனே பாட்டை நிப்பாட்டிட்டு தன்னோட வேலையெல்லாம் செய்ய தொடங்குறாங்க. அங்கங்கே சிதறி கிடக்கிற புத்தகங்களை அடுத்து அடுக்கிட்டு இருக்கிற நேரம் பட்டாருன்னு ஒரு சதத்தோட புத்தகம் ஒன்று கீழே விழுது. திரும்பி பார்க்காங்க. பக்கத்தில் போயிட்டு அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்குறப்போ அந்த புத்தகத்துக்குள்ளே இந்த பேப்பர் ஒன்று எழுதியிருக்கு, அவ உன்னை பார்த்து கொண்டிருக்கான்னு சொல்லி. உடனே அந்த பேப்பரை கசக்கி எறிஞ்சிட்டு அந்த புத்தகத்தையும் எடுத்து அடுக்கிட்டு திரும்ப அடுத்த பக்கம் போய் அங்கேயும் இருக்கிற புத்தகங்களை எடுத்து அடுக்கிட்டு இருக்கிறப்போ இன்னொரு புத்தகம் படாருன்னு கொண்டு கீழே விழுது. எடுத்து பார்க்காங்க. அதுக்குள்ளே அவ உனக்கு பக்கத்தில் தான் இருக்கான்னு சொல்லி எழுதியிருக்க. அந்த பேப்பரையும் கசக்கி எறிஞ்சிட்டு அதையும் எடுத்து அந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு மற்ற பக்கம் போய் அங்கே புத்தகத்தை அடுக்கி இருக்கிறப்போ அங்கே அவங்களுக்கு பின்னுக்கு திடீரெண்டு இன்னொரு புத்தகம் ஒன்று கொண்டு கீழே விழுது. உடனே கொஞ்சம் இவங்களுக்கு பயம் வருது. பக்கத்தில் போயிட்டு அந்த புத்தகத்தையும் எடுத்து பார்க்குறப்போ அந்த புத்தகத்துக்குள்ளே நீ தாமதமாக போயிட்டா என்று சொல்லி எழுதியிருக்க. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு பயம் வருது. உடனே அவங்க என்ன செய்யறன்னு தெரியாமல் கதவை திறந்துட்டு வெளியில் போவோம்னு சொல்லி பார்க்காங்க. கதவு தானா அடப்படுது. பக்கத்தில் போயிட்டு அந்த கதவை திறக்காங்க திறக்காங்க, அவங்களால அந்த கதவை திறக்க முடியலை. கண்ணாடிக்கால கூப்பிடுறாங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி. ஆனால் அவங்களால அந்த கண்ணாடியை திறக்க முடியலை. அவங்க கூப்பிடுறது வெளியில் யாருக்குமே கேட்கவே மாட்டிச்சு. என்ன செய்யறேன் எது செய்யறேன்னு தெரியாமல் லைப்ரரிக்குள்ளே ஓடி திரிஞ்சிட்டு திரும்பவும் வந்து அந்த கண்ணாடி பக்கத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுக்கிட்டு சொல்கிறாங்க. அந்த சமயம் அந்த கண்ணாடியோட அந்த திரைச்சியில் அப்படியோ தானா மூடுபடுது. அவங்க அந்த லைப்ரரிக்குள்ளே போகிறாங்க மறைஞ்சி. அப்படி லைப்ரரிக்குள்ளே போனவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி இந்த லைப்ரரி ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆப்ஷனை கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.